யார் ஒருவர் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தாலும் அவங்களுக்கு பணம் தரும் நட்சத்திரம் இரண்டாவது நட்சத்திரமே. அப்போ பூரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் அது எப்படி வந்துச்சோ அதே போல் பணம் தரும் நட்சத்திரம் உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு எப்போவுமே பணம் தரும் நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் தான் பணம் தரும் நட்சத்திரம். எப்பவுமே உத்தர நட்சத்திரத்தை வச்சுக்கோங்க. இந்த உத்தர நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் அஸ்தம். இந்த அஸ்த நட்சத்திரம்னா என்ன? அஸ்தம்னா என்ன? உடுக்க. ஒரு அம்மன் கோவிலில் போய் ஒரு உடுக்கை வாங்கி கொண்டு போய் சாமிக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க அதை இயக்க இயக்க உங்களுக்கு காசு வரும். ஒரு வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு உடுக்கை செஞ்சு ஒரு சாமி படத்துக்கிட்ட வச்சிங்கன்னா உடுக்க வரும். ஏன்னா ஆதி பராசக்தி கையில் உடுக்கு தான் கையில் இருக்குது. பாருங்கள், அந்த அஸ்த நட்சத்திரத்துக்கு தான் அந்த காலத்தில் இருக்குது. இந்த அஸ்த நட்சத்திரம் என்றைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஹார்மோனியம் வாசிக்கும்போது, தபேலா மிருதங்கம் வாசிக்கும்போது இந்த ஜார்லா ஒன்று போட்டு பண்ணுவாங்க. இந்த பஜனை படிக்கும்போது அந்த ஜார்லா அடிப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? இந்த ஜார்லா அந்த இதை அடிக்கும்போது அதுதான் அந்த அஸ்தம். ஒன்றுக்கு ஒன்று இயங்கிறது தான் அஸ்தம். அதனால தான் உடுக்க ரெண்டு பக்கம் அடிவாங்க. அஸ்த நட்சத்திரம் வந்து இந்த பக்கம் அடிக்கலாம், இந்த பக்கம் அடிக்கலாம். இதனால தான் அந்த காலத்தில் வந்து மத்தாளம்னு பேர் வச்சாங்க. அந்த காலத்தில் முன்னோர்கள் எல்லாமே கணக்கு பொறுத்த வச்சுருக்காங்க. அப்போ உத்தர நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க அந்த வீட்டில் அந்த ஜாரலா இருந்தால் காலையில் எந்திரிச்சோன்னே ஒரு மூணு தடவை ஓம் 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 இதை அடிக்கும்போது அந்த கடவுளோட சக்தியே நம்ம இடத்துக்கு வருமா. அப்போ உத்தர நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு அஸ்த நட்சத்திரக்கார கூட வச்சுருந்தா பணம் வரும். அந்த உத்தர நட்சத்திரத்துக்கு அனுச நட்சத்திரம் தெய்வ அனுகூலம். அதே போல் அனுச நட்சத்திரம் முடிஞ்சு உத்திரட்டாதி நட்சத்திரம் தான் அந்த ஜாதகத்துக்கு பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம். இந்த பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம்னா முன்னோர்கள் காட்டிய வழிகளை எல்லாம் சரிப்படுத்துறதுக்கு தான் அந்த பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம்.